ஹரியானா சட்டமன்ற தேர்தல்ல ஹிசார் தொகுதியில போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்காததால Savitrijindal சுயேட்சையா போட்டியிட திட்டமிட்டிருக்காங்க. நாட்டுடைய கோடீஸ்வர பெண்கள் பட்டியல்ல முதலிடத்துல இருக்கக்கூடிய சாவித்ரி ஜிண்டாலுடைய சொத்து மதிப்பு மூன்று புள்ளி மூன்று லட்சம் கோடியா இருக்கு. ஹரியானா மாநில சட்டசபை தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அண்மையில அறிவிச்சது. அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி அங்க ஒரே கட்டமா தேர்தல் நடக்குது. எட்டாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு அன்றே முடிவுகளும் அறிவிக்கப்பட இருக்கு. இந்த நிலையில ஹரியானா மாநிலத்துல பாஜக தனித்து போட்டியிடுது. காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனா உடன்பாடு எட்டப்படாததால காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மியும் அங்க தனித்தனியா தேர்தல் களமிறங்குறாங்க. இதே போல ஜனநாயக ஜனதா கட்சி, ஆசாத் சமாஜ் கட்சியும் கூட்டணி அமைச்சு போட்டியிடுறாங்க. தற்போதைய சூழல்ல ஹரியானா மாநில சட்டசபை தேர்தல்ல நான்கு முனை போட்டி நிலவுது. தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை அரசியல் கட்சிகள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாஜக கடந்த புதன்கிழமை அறுபத்தி ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது. அதுல ஹிசார் தொகுதியில தனக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும்னு கோடீஸ்வர பெண்ணான Savitrijindal எதிர்பார்த்தாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படல. ஓபி ஜிண்டால் குழும தலைவரான இவங்களுடைய மகன் நவீன் ஜிண்டால் சமீபத்துலதான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகல சேர்ந்தார். மக்களவை தேர்தல்ல குருஷேத்ரா தொகுதியில போட்டியிட்ட இவர் வெற்றியும் பெற்றாரு. தேர்தலின் போது மகனுக்கு ஆதரவா Savitrijindal பிரச்சாரம் செஞ்சாங்க. தனக்கு சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிட பாஜக வாய்ப்பு கொடுக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஹிசார் தொகுதியில தனக்கு சீட் கிடைக்கும்னு Savitrijindal எதிர்பார்த்த நிலையில அவங்களுக்கு பதிலா மாநில சுகாதார அமைச்சர் கமல் குப்தாவிற்கு பாஜக சீட்டு கொடுத்திருக்கு. இதனால Savitrijindal மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதையடுத்து சாவித்ரி ஜிண்டாலுடைய ஆதரவாளர்கள் அவருடைய வீட்டுக்கு முன்னாடி கூடி வரும் தேர்தலில் போட்டியிடணும்னு சாவித்ரி ஜிண்டால வலியுறுத்தியிருக்காங்க. இதையடுத்து தேர்தலில் போட்டியிடுறன்னு ஆதரவாளர்கள் கிட்ட Savitrijindal குறிப்பிட்டிருக்காங்க. பின்னர் செய்தியாளர்கள் கிட்ட பேசின சாவித்ரி, இந்த தொகுதி மக்கள் தன்னுடைய குடும்பத்தை மாதிரின்னும் அவங்கெல்லாம் நான் போட்டியிடணும்னு விரும்புறாங்கன்னு அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவன்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் சார்புல போட்டியிடுவேனா அப்படிங்கிறது குறித்து ஆதரவாளர்கள் முடிவு செய்வாங்க. பாஜகல என்னுடைய மகன் போட்டியிட்டதால பிரச்சாரம் பண்ணினேன். நான் பாஜக உறுப்பினரா இல்ல, அந்த கட்சி மீது எனக்கு கோபமும் இல்ல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே நேரம் ஹிசார் தொகுதியில சுயேட்சையா Savitrijindal போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்படுது.